om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று நீதான் அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக இருக்கிறாய் என் செல்வமே. இன்றிரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாகவே இதை நீ கேட்கணும்னு நான் நினச்சது போலவே என்னுடைய இந்த பதிவுகளையும் இந்த வாக்குகளையும் கேட்பதற்காக நீ ஓடி வந்து விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில இனி பேரின்ப பெருமகிழ்ச்சி நீ பெறத்தான் போகிறாய். நாளைய நாளானது உனக்கான நல்விடியலாகவும் நம்பிக்கை தரும் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நல்ல ஆரம்பமாகவும் இருக்க போகிறது என் செல்வமே. என் வாழ்க்கையிலலாம் எங்கே நல்லது நடக்கப் போகுது? நீங்கள் தினமும் இப்படி தான் சொல்கிறீங்களே ஒழிஞ்சு நான் எதிர்பார்த்த எந்த நல்ல விஷயமும் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லையேன்னு நீ நினைக்க வேண்டாம். வாழ்க்கை என்பது புல்லாங்குழல் மாதிரி தான். அதில் நிறைய ஓட்டைகள் இருந்தாலும் அந்த ஓட்டைகளை எப்போ எதை மூடணும்னு சரியாக கைகளை கையால் பழகி கொண்டால் அந்த புல்லாங்குழலிருந்து வரும் இசை போல உன் வாழ்க்கையும் இனிமையானதாக மாறிவிடும் என் செல்வமே. நீதான் கால நேரத்திற்கும் கஷ்ட நஷ்டத்திற்கும் ஏற்றாற் போல சூழ்நிலைகளை கையால பழகி கொள்ள வேண்டும். நீ நினைச்சது போல யாரும் இல்லை, உன்னையை புரிஞ்சுக்கிறவங்களும் இந்த உலகத்தில் இல்லைங்கிறதுக்காக நீ ஏன் வாழ்க்கையை மாறி வாழ வேண்டும் என யோசிக்கிறாய்? இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் உண்மையை அவ்வளவு சுலபமாக நம்ப மாட்டாங்க. ஆனால் பொய்யையும் நடிப்பையும் சீக்கிரமாக நம்பி அவங்கள தான் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த நிலவு தினமும் தான் வானத்தில் வருது. அதுக்காக தினமும் அதை யாராவது பாராட்டி பேசுகிறார்களா என்ன? யாருமே ரசிக்கவில்லை என்பதற்காக அந்த நிலவு தான் வானத்துக்கு வராமல் இருந்ததா? சுட்டெரிக்கும் சூரியனை கூட தான் யாருக்கும் பிடிக்கல, அதுக்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுகிறதா என்ன? எது எப்படி இருந்தாலும் யார் உன்னை தூற்றினாலும் போற்றினாலும் உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் செய்து கொண்டு உன் வாழ்வில் உனக்கான கடமை பொறுப்புகளை நீ செய்து உன் வாழ்வில் முன்னேறுவதற்கான வேலைகளை மட்டும் பாரியன் செல்வமே. நாளைய விடியல் உன் மனசில் இருக்கிற சுமைகளையெல்லாம் நீக்கக்கூடிய சுகங்களை தரக்கூடிய அற்புதமான விடியலாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் சில நேரங்களில் கஷ்ட நஷ்டம் நிறைய வரும். ஆனால் உண்மையாக அன்பு கொண்ட மனிதர்கள் அருகில் இருந்தால் சுமைகள் கூட சுகமாக மாறிவிடும் அல்லவா? அப்படிதான் இப்போதே உனது இக்கட்டான சூழ்நிலையில் உன் பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காகவே உன்னப்பன் முருகன் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கைங்கிற அனுபவத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் அதை நீ எடுத்துக்கொள்வதில் தானே உன் வெற்றியின் ரகசியம் இருக்கு. எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நாளும் இங்கே இன்பமாகவே அமைஞ்சிறதும் கிடையாது, துன்பமாகவும் முடிஞ்சிடறதும் கிடையாது. நாலு நல்ல விஷயம் நடந்தால் அதுக்கு பத்து கெட்ட விஷயம் நடக்க தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் மனிதர்களுக்கு வேண்டும் என் செல்வமே.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை தானே எல்லாம் சரியாயிடும்னு வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி செல்வதற்கு உனக்கு உறுதுணையாக இருக்குது. ஒரு சிலர் இறை நம்பிக்கையோட சரியாயிடும் நம்புகிறாங்க, ஒரு சிலர் தன்னம்பிக்கையோட தன்னால் இதையெல்லாம் மாத்திர முடியும்னு நம்புகிறாங்க. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் நம்பிக்கை என்பது தானே எல்லாருக்கும் ஒன்றுகோலாக இருக்கிறது. நீ ஒன்று ஓ மேலே நம்பிக்கை வை, இல்லைனா உன் அப்பன் எம்பெருமான் முருகப்பெருமான் என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய தன்னம்பிக்கை குறையும் போது நீ என் மீது வைத்திருக்கும் இறைபக்தி எனும் நம்பிக்கையால் உன் வாழ்க்கையை அழகாய் செழிப்பாய் மாற்றுவதற்கு ஓடி வந்து நான் உதவி செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சு போனதை நினைச்சு நீ வருத்தப்படலாம். இனிமே என்ன கிடைக்குமோ கிடைக்காதோ நினைச்சு வரப்போவதை நினைச்சு வருத்தப்படவும் கவலை கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா நீ வருத்தப்பட்டாலும் படாட்டியும் சந்தோஷப்பட்டாலும் படாட்டியும் நடப்பவை நடந்து கொண்டுதானே இருக்கும். நாலு பேருக்கு எப்படி நம்மால் நல்லது செய்ய முடியும்னு யோசிக்க வேண்டுமே தவிர நம்மால் நாலு பேர் கெட்டு போவாங்களான்னு யோசிக்க கூடாது. மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல செயல்களை மட்டுமே நீ செயல்படுத்த வேண்டுமென உன் அப்பன் முருகன் நான் ஆசைப்படுகிறேன் என் செல்வமே. நீ மட்டும் தன்னம்பிக்கையோடு இருந்தினா எல்லா விஷயங்களையும் ஒரு கை பார்த்து விடலாம். தனக்குள் தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய எந்த மனிதனும் வாழ்வில் ஒருபோதும் தோற்று போவது கிடையாது. சாதிக்கணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் உன் ஆழ் மனசுக்குள்ள இருக்கும்போது உன் விடாமுயற்சியின் காரணமாகவே நீயும் ஜெயித்து விடலாம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதையும் தைரியமாக எதிர்கொண்டு நீ சிரித்து கொண்டே இருந்தால் உன் துயரங்களே உன்னிடம் தோற்று போய் உன்னை அள வைக்க முடியல. என்ன நடந்தாலும் இவங்க மனசு வருத்தப்படுறதும் வேதனைப்படுறதும் கிடையாது, அத்தனையும் தாங்கிக்கிட்டு சிரித்து சமாளிச்சிடுறாங்கன்னு உன்னிடமிருந்து துன்பமும் துயரமும் தோற்றுப்போய் தலைதெறிக்க ஓடிக்கொள்வதை நீ பார்க்கத்தான் போகிறாய். என்ன ஒன்று, எது நடந்தாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். உறுதி உள்ளவனும் உள்ளத்தில் திடம் உள்ளவனும் இந்த உலகை தனக்கு வேண்டிய முறையில் அமைத்து கொள்வான். நீதான் மன உறுதியோடும் தைரியமான உள்ளத்தோடும் உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என் செல்வமே. அன்பால ஏமாந்து போனவர்கள் ஒருபோதும் அழிஞ்சு போக மாட்டாங்க. ஆனால் அன்பை வச்சு பாசமாக நடித்து ஏமாத்தினவங்க கடைசி வரைக்கும் நல்லா வாழ மாட்டாங்க. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அவர்களுடைய முகமூடி கிழிந்து போகும் அல்லவா? அப்போது அவங்க யார் முன்னால் நடிச்சாங்களோ அவர்களே அவர்கள் மீது உமிழ்ந்து தள்ளுவார்கள். அப்போது அவர்கள் தான் செய்தது தவறு என்பதை புரிந்து கொண்டு தலை குனிந்து நிற்கத்தான் போவார்கள். அதே நேரத்தில் அன்பால் ஏமாந்து போனார்களே அந்த அற்புதமான ஏமாளிகளும் வெகுளித்தனமான மனிதர்களும் அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய உண்மையான அன்பின் மூலமாகவே இந்த உலகத்தை ஜெயித்து காட்டுவார்கள். கஷ்டத்தின் போதும் அல்லது ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துருச்சே நீ மனசுடைஞ்சு உக்காந்திருக்கும் போதும் யாராவது ஒருவர் மூலமாக உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? யாராவது ஒருவர் உனக்கு வந்து உதவியோ வாய்ப்பையோ கொடுப்பார் அல்லவா?
அவர்தான் கடவுள். அவர் மூலமாக தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் எல்லாருக்கும் நேரில் வந்து இப்படியே உதவி செய்வது கிடையாது என் செல்வமே. கஷ்டப்படும் போது மனித ரூபத்தில் வந்து அவர்களின் தேவைகளை சரி செய்து உதவிகளை உயரச் செய்வதுதான் என்னுடைய பொறுப்பு. நீ உயரப் போகும்போது உனக்காக உதவி செய்வதற்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் உனக்கு அவசியம் இல்லை. நீ கீழே விழுகும்போது நீ விழுகாமல் தாங்கி பிடிக்கிறார்களே நல்ல மனம் கொண்ட மனிதர்கள். உன்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம உனக்கு உதவி செய்யணும், நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த நல்ல மனிதர்களின் நட்பும் உறவும் எப்போதும் உன்னுடனேயே இருக்கட்டும் என் செல்வமே. எதிர்பார்ப்புகளே இல்லாமல் இருந்தால் மனுஷன் ஏமாற்றம் அடைய போறதில்ல. ஆனால் என்ன பண்ணுறது, மனிதர்களுடைய மனம் எப்போதுமே எதற்காக யாரையாவது எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் கொள்வதே வாடிக்கை ஆகிவிட்டது. ஏமாற்றமே வாழ்க்கையான பிறகு அங்கு எதிர்பார்ப்புகள் இருக்கவே முடியாத அளவுக்கு மனிதன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறான். என்ன செய்யறது? முதல்ல நான் சொன்னால் அதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. யாரிடமாவது எதையாவது எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் அனுபவப்பட்ட பிறகுதான் இனி யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, தன் கையே தனக்குதவின்னு மனுஷன் வாழ ஆரம்பிக்கிறான். என்ன நடந்தாலும் மனம் உடைந்து போகாதே என் செல்வமே. உன் மனசு உடைவதற்கென ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கும் உன் வாழ்க்கையை உருவாக்குவதற்கும் என பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்துவேன். நீ மனம் உடைவதற்கென ஒரு தருணம் வந்தால் நீ மனதை சந்தோஷமாக மாற்றுவதற்கும் என பல தருணங்கள் காத்திருக்கும் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நாளை விடியலை உனக்கான விடியலாக நான் மாற்றத்தான் போறேன். உயரத்துல இருக்கோம், நிறைய சம்பாதிச்சுட்டோம், சந்தோஷமா வாழ்றோன்னு யாரும் ஆணவத்தில் ஆட்டம் போடக்கூடாது. ஏன்னா ரொம்ப உயரத்துக்கு போயிட்டோன்னு ஆடுனா கீழே தவறி விழுகும்போது தரையில் இருப்பவனை விட உனக்கு தானே பாதிப்பு அதிகமாகும். எப்போதும் வசதி வந்துருச்சு, வாய்ப்பு வந்துருச்சு, பணம் வந்துருச்சுன்னு மனிதன் ஆணவத்தில் ஆடக்கூடாது என்பதை இதன் மூலமாக உனக்கு சொல்கிறேன். om muruga.